இந்த உலகத்தில் ஒரு ஏழு விஷயம் யாருக்கும் எந்தவித பயனும் தராத, நன்மையும் தராத விஷயமாக இருக்கிறது என்று பழந்தமிழ் நூலான விவேக சிந்தாமணி என்ற ஒரு நூல் சொல்கின்றது. அந்த ஏழு விஷயங்கள் என்னவென்றால், ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாபத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கொள்ளா சீடன், பாபத்தை தீரா தீர்த்தம், பயனிலை இந்த ஏழும் தானே என்று பேசுகின்றது. இந்த ஏழு விஷயங்களும் இருந்தும் எந்த பயனும் யாருக்கும் கிடைக்க போவதில்லை. நீங்க உதாரணத்துக்கு பாருங்கள், பெற்றவர்களுக்கு பிள்ளை உதவவில்லை என்றால் அந்த பிள்ளையால் என்ன பயன்? பசி வரும்போது சாப்பாடு கிடைக்கவில்லை என்றால் அந்த சாப்பாட்டால் என்ன பயன் என்று ஏழு விதமான விஷயங்கள் இந்த உலகத்தில் யாருக்கும் நன்மை தரப்போவதில்லை எந்த காலத்திலும் என்று பேசுகிறது விவேக சிந்தாமணி.